ஸ்ரீ குருப்யோ நமக. திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளிச் செய்தது நூற்றி பத்தாவது திருப்புகழ் பழநி திருப்புகழ். அவனிதனிலே பிறந்து. இந்த பாட்டினுடைய பிரித்து பார்த்தலும் அதனுடைய விளக்கமும். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடிசேராய். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மனமகிழவே அணைந்து ஒரு புறம தாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படி அதிரவே நடந்த கழல்வீரா பரமபதமே செறிந்த முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. இந்த பாடலோட விளக்கம். இந்த பூமியிலே பிறந்து குழந்தையெனத் தவழ்ந்து அழகு பெறும் வகையில் நடைபழகி இளைஞனாய் அரிய மழலை சொல்லே மிகுந்து வர குதலை மொழிகள் பேசி வர வயதுக்கு ஒப்ப வளர்ந்து வந்து வயதும் பதினாறாகி சைவ நூல்கள் சிவ ஆகமங்கள் வேதங்களை ஓதும் அன்பர்களுடைய திருவடிகளையே நினைந்து துதிக்காமல் மாதர்களின் மீது ஆசை மிகுந்து அதன் காரணமாக மிக்க கவலையுடன் அலைந்து திரிகின்ற அடியேனை உனது திருவடிகளில் சேர்க்க மாட்டாயா? சும்மா இரு என்ற மௌன உபதேசம் செய்த சம்பு. பிறைச்சந்திரன் அருகம்புல் கங்கை தும்பைப்பூ தன் மணிமுடியின் மேல் அணிந்த மகாதேவர் மனமகிழும்படி அவரை அணைத்து கொண்டு அவரது இடப்புறத்தில் வந்தமர்ந்த பார்வதியின் குமாரனே, பரிசுத்தமும் கூர்மையும் உடைய வேலினை உடையவனே, இந்த உலகை சுற்றி வரவே ஆசை கொண்டு மயிலின் மேல் ஏறி விளங்கி பூமி அதிரவே வலம் வந்த வீரக்கழல் அணிந்த வீரனே, மோட்ச வீட்டில் பொருந்தி நின்று முருகனென விளங்கி பழனிமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. அருணகிரிநாதரோட நூற்றி பத்தாவது திருப்புகழ் அவனிதனிலே பிறந்து இதனுடைய விளக்க உரை. நன்றி.